அர்த்தராத்திரி கருகும்னு இருட்டு. எல்லாம் ஒரே நிசப்தமா இருந்தது. சமயக்காரி கவிதா மெதுவா அந்த வீட்டு கேட்ட திறந்து வெளியில வந்து பார்த்தா. சிகப்பு காரு கேட்டு முன்னாடி இருந்தது. கவிதா ஷாக் ஆனா. நகையெல்லாம் போட்டுக்கிட்டு சாரதா கார் விட்டு இறங்குனாங்க. சிக்கன் லெக் பீஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன மன்னிச்சிருங்கம்மா. கவிதா, நீ திருடிட்டு வீட்டை விட்டு ஒன்னும் போகல. எங்களுக்கு சமைச்சு போட முடியாம அத தைரியமா எங்ககிட்ட வந்து சொல்லவும் முடியாம ஓடி போற. என் கவலைய புரிஞ்சுக்கிட்டீங்களே மேடம், ரொம்ப சந்தோஷம். நான் போய் வாரேன். இங்க கொஞ்சம் வாம்மா. கவிதா சாரதா கிட்ட போனாங்க. சாரதா ஒரு தங்க நகைய கழட்டி கொடுத்தாங்க. கவிதா அந்த நகையை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து போனா. சாரதா ஃபோன் பண்ணாங்க. ஹாயா தூங்கிக்கிட்டு இருந்த தரகரோட ஃபோன் அடிச்சுது.
தூங்க கூட முடியாத அளவுக்கு இந்த நேரத்துல யார் எனக்கு ஃபோன் பண்றது?
அப்படின்னு நம்பரை பார்த்தாரு. மேடம் காலிங்னு வந்துச்சு. அந்த தரகர் பயந்துகிட்டே,
சொல்லுங்க மேடம்.
சாரதா விஷயம் சொன்னாங்க.
இவளும் ஓடி போயிட்டாளா? சரி மேடம், புது மனுஷால பாக்கறேன்.
அப்படின்னு போனை வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தூக்கம் வரல. சமையக்காரிய பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. தினமும் பிரசாதம் கொண்டு வர்ற அர்ச்சனா ஞாபகம் வந்தது. ஃபோன் பண்ணாரு. என்ன மன்னிச்சிருங்க ஐயரே, இந்த வாரம் முழுக்க கோயிலுக்கு கொண்டு வந்த பிரசாதத்தை எல்லாம் பண்ணது நான் கிடையாது. என் சித்தியோட பொண்ணு அனாமிகா தான். அவ ரொம்ப நல்லா சமைப்பா. அவ எனக்கு தங்கச்சி முறை.
விவரத்தை அனுப்பி வைமா.
இப்பவே அனுப்புறேன். அர்ச்சனா அனுப்புன விவரங்களையெல்லாம் பார்த்தாரு. மறுநாளே அனாமிகா இருக்கிற வீட்டுக்கு வந்தாரு. அனாமிகாவை பார்த்து என்னென்னலாம் செய்யணும்னு சொன்னாரு. கொஞ்சம் பணத்தை அட்வான்ஸா கொடுத்தாரு. அனாமிகா சமயக்காரியா அந்த வீட்டுக்கு வந்தா. அனாமிகா வந்த முதல்ல இருந்தே சுவையான சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சா. அத அந்த தீனி பண்டார குடும்பம் நல்லா சாப்பிட்டுச்சு. ஒரு நாள் அனாமிகா, ஐயரே ஐயரே அப்படின்னு ஐயர் வீட்டுக்கு வந்து அவரை கூப்பிட்டா. ஐயரும் வெளியில வந்தாரு. வெளிய நின்னுட்டு இருந்த அனாமிகாவை பார்த்தாரு.
அடடே அனாமிகா, உள்ள வாம்மா, உட்காந்து பேசலாம்.
ஐயோ ஐயரே, அந்த சாரதாம்மா வீட்ல என்னால சமைக்க முடியாது. நான் ஊருக்கு போறேன். ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க.
அது இல்ல குழந்தை, உள்ள வா, உட்காந்து பேசலாம். ஜலங்குடி, மனச ஒரு நிலைப்படுத்து, அதுக்கப்புறமா பேசிக்கலாம். ஆலோசிச்சு நிர்ணயம் எடுப்போம். அவசரத்துல வேண்டாம். ஏற்கனவே கல்யாணமாகாத பொண்ணு.
ஐயரே, அந்த சாரதாம்மா வீட்ல 3 வேளை தான் சமைக்கணும்னு சொல்லி சேர்த்தீங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம்.
அம்மா குழந்தை, சாரதா பிரசாத், அவங்க பையன் ரமேஷ், அவங்க பொண்ணு ஸ்ரீதேவி எல்லாரும் சரியான தீனி பண்டாரங்க. பொய் சொல்லி உன்ன அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சது உங்க அம்மா அப்பாவை நினைச்சுதான் குழந்தை.
அனாமிகா அதுக்கப்புறம் எதுவுமே பேசல. ஐயரு வீட்டுக்குள்ள போய் பணத்தை கொண்டு வந்து அவகிட்ட கொடுத்தாரு.
இங்க பாரு குழந்தை, முதல்ல ஊருக்கு போ, அம்மா அப்பாவை பாரு, மனச ஒரு நிலைப்படுத்து.
அப்புறமா யோசி. அதுக்கு அப்புறமா என்ன வந்து பாரு. உனக்கு உதவி செய்யறதுக்கு இந்த கிழவன் எப்பவும் இங்க இருப்பன்.
சரி ஐயரே, நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா பணத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டா.
இந்த சாரதா மேடமுக்கு இப்ப என்னத்த சொல்ல?
வீட்டை பூட்டிட்டு ஆட்டோவுல சாரதா வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. அனாமிகா 2 மணி நேரம் டிராவல் பண்ணி தன்னோட சொந்த ஊரான கிராமத்துக்கு வந்து சேர்ந்தா. அங்க தன்னோட அம்மா அப்பாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஐயரு சாரதா வீட்டுக்கு வந்தாரு. என்ன ஐயரே, நீங்க அனுப்புற சமயக்காரங்க 2 நாள் கூட என் வீட்ல இருக்க மாட்றாங்களே, இப்படி இருந்தா எப்படிப்பா?
என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நீங்க ஒரு தீனி பண்டார குடும்பம்னு தெரியாம நானும் ஆட்களை அனுப்புறேன். தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓடிடுறா.
நாங்க நல்லா சாப்பிடுவோம்னு அவங்களுக்கெல்லாம் முன்னாடியே சொல்லலையா?
அம்மா சாரதா, கொஞ்சம் மனசுல கைய வச்சு யோசிங்கோ. நீங்க ஒரு தீனி பண்டார குடும்பம், 24 மணி நேரம் தின்னுண்டே இருப்பேள் அப்படின்னு சொன்னா யாராவது வருவாளா?
உண்மைய சொல்லணும்னா வரமாட்டாங்க.
அதனால தான் இப்படி பொய்ய சொல்லி உங்க வீட்டுக்கு அனுப்புறேன். 2 நாள் கழிச்சு அவாளாவே உண்மைய தெரிஞ்சுண்டு உங்க ஆத்த விட்டே பறந்து போறா. உங்ககிட்ட மட்டுமா, என்கிட்டயும் சொல்லாம ஓடிடுறா.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, சமயக்காரி வேணும்.
சரிம்மா, தேடி தர்றேன்.
இங்க பாருங்க, எப்போதும் எங்க வீட்டோடவே இருந்து எங்களுக்கு சமைச்சு போடுற, எங்கள சொந்த மனுஷங்களா பாக்குற ஆள் வேணும். வேணும்னா சம்பளம் கூட்டி தரேன், துணிமணி வாங்கி தரேன்.
சாரதா அம்மா, நான் ஒரு வார்த்தை சொல்லவா?
நல்லா சொல்லுங்க.
நம்ம புள்ளையாண்டா ரமேஷ்க்கு ஒரு கல்யாணத்தை பண்ணா என்ன?
அட உண்மைதான், இந்த யோசனை எனக்கு வரல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பர்கர் சாப்பிட்டுக்கிட்டே பிரசாத் அங்க வந்தாரு.
ஏம்மா சாரதா, எப்ப பார்த்தாலும் நீ தின்றத பத்தியே யோசிச்சா நம்ம புள்ளையோட கல்யாணத்தை பத்தி எப்படி யோசிப்ப?
அட ஆமாங்க, அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா வீட்டோடவே மருமக இருப்பா, நமக்கு எப்ப வேணுமோ ஆக்கி போடுவா. இவ்ளோ நல்ல விஷயத்த நான் எப்படி மறந்தேன் எனக்கே தெரியலங்க.
அப்போ ரமேஷுக்கு ஏத்த பொண்ண பாக்கணுங்கிறாளா? ஐயரே, முதல்ல அந்த வேலைய பாருங்க. எங்க வீட்டுக்கு சமயக்காரிகளை அனுப்புறத விட்டுட்டு எங்க வீட்டோடவே இருந்து வகை வகையா சமைச்சு போடுற மருமகள புடிங்க. இப்ப இருந்தே அந்த வேலைய ஆரம்பிங்க. பிரசாத் ஐயா, இந்த 2 நாளா உங்க ஆத்துல வேலை பார்த்தாளே அனாமிகா, அவ எப்படி சொல்லுங்கோ? உண்மைய சொல்லணும்னா அனாமிகா எங்க வீட்டுக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்குமே. இந்த விஷயத்த இந்த பொம்பள கிட்ட நான் சொன்னேன், அவ கேட்டுக்கவே இல்ல. சரி, நான் போய் பேசிடுறேன்.
நம்ம வீட்டு கார் எடுத்துட்டு போங்க. அனாமிகா வந்த நாள்ல இருந்தே ரமேஷ் இந்த பொண்ண புடிச்சிருக்கு, இவள கட்டிக்கிறேன்னு சொன்னான். நான் தான் வீட்டு சமயக்காரியா இருக்காளேன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு யோசனை வருது. இவ வீட்டோட இருந்தா கமகமன்னு சமைச்சு போடுவா. நான் தான் இவ வந்தா நல்லா இருக்காதுன்னு அத அப்படியே தட்டி கழிச்சிட்டேன்
சாரதா அம்மா, அனாமிகா கிட்ட பேசிட்டு இந்த வீட்டு மாட்டுப் பொண்ணா ஆக்கிவிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து போனாரு ஐயரு. சாப்பிட ஏதாவது ஆர்டர் போட்டீங்களா இல்லையா?
வந்துட்டு இருக்கு சாரதா.
கார்ல ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி அனாமிகா வீட்டுக்கு வந்தாரு ஐயர். அனாமிகா நாற்காலி போட்டா. கட்டில் மேல அனாமிகாவோட அப்பா அம்மா வந்து உட்கார்ந்தாங்க. இங்க பாருங்க, எங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு நான் சமைக்கிறதுக்கெல்லாம் வரமாட்டேன்.
இதோ பாருமா, உன் கையில என்ன செஞ்சாலும் சுவையாகிற கைராசி இருக்கு. அந்த கைராசி இப்போ உனக்கு கல்யாணத்துல முடிய போறது. அந்த கல்யாணம் உங்க அப்பாக்கு இதய ஆபரேஷன், அடமானத்துல இருக்க உங்களோட நிலம், உங்க அம்மா அப்பாக்கு புதுசான வாழ்க்கை எல்லாத்தையும் கொடுக்க போகுது.
அனாமிகா மௌனமா நின்னுட்டு இருந்தா. ராஜையா சுஜாதாவும் மௌனமா இருந்தாங்க.
இதோ பாரு குழந்தை, அதிர்ஷ்டம் கதவை தட்டுறச்சியே நம்ம அப்படியே அமுக்கிக்கணும். அப்பதான் அந்த அதிர்ஷ்ட தேவதை நம்மளையும் புடிச்சுப்பா, நம்ம வாழ்க்கையும் நல்லா ஆக்குவா.
நீங்க சொல்றது உண்மைதான் ஐயரே. ஆனா அந்த குடும்பம் ஒரு தீனி பண்டார குடும்பம். 24 மணி நேரமும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா
ஐயரே, நான் புத்திசாலி பொண்ணுதான். என்ன அந்த வீட்டு மருமகளாக்குங்க, எனக்கு பிரச்சனை இல்ல. நான் அங்க போனதுக்கு அப்புறம் என் புத்திசாலித்தனத்தால அவங்க எல்லாரையும் நான் மாத்துறேன் அப்படின்னு சொன்னதும் ஐயர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. போன்ல சாரதா குடும்பத்துக்கிட்ட விஷயத்த சொன்னாரு. சாரதா குடும்பம் சந்தோஷப்பட்டது. ஒரே வாரத்துல ரமேஷ்க்கும் அனாமிகாக்கும் கல்யாணமாச்சு. அனாமிகாவ மருமகளா வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு மருமகளா வந்த நாள்ல இருந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டா. டைனிங் டேபிள்ல பிரசாத், ரமேஷ், சாரதா இவங்க எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அனாமிகா சமைச்சிட்டே இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு. ராஜையாக்கு இதய ஆபரேஷன் முடிஞ்சுது. அடமானத்துல இருந்த நிலத்தை எல்லாம் அவங்க மீட்டுட்டாங்க. ராஜையா சுஜாதாவோட வாழ்க்கை நல்லா மாறுச்சு. நல்லபடியா விவசாயம் பண்ணாங்க. இப்போ அனாமிகா தன்னோட மூளைக்கு வேலை கொடுக்க ஆரம்பிச்சா. ஒரு நாள் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அனாமிகா ஃபோன் பேசிக்கிட்டே வந்தா. என்ன சொன்ன? அதிகமா சாப்பிட்டதால கங்கா செத்து போயிட்டாளா அப்படின்னு சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ், ஸ்ரீதேவி எல்லாரும் சாப்பிடுறதுக்காக கையில எடுத்த மீனை அப்படியே விட்டுட்டாங்க. ஐயோ, நிறைய சாப்பிடுறதால இப்படிலாம் ஒரு வியாதி வருமா என்ன? அது மனுஷங்களையே கொன்னுடுமா அப்படின்னு கேட்டதுமே நாலு பேரும் அனாமிகாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதிகமா சாப்பிடுறதால இப்படி ஒரு வியாதி வருமா? இது இரைப்பையில அதிக பாரத்தை கூட்டிக்கிட்டே போகும். கிட்னி, லிவரு, அதோட வயிறு அது வழக்கத்தை விட அதிகமான வேலைய செய்யும். இது மூலமா அந்த மனுஷங்களோட உயிர் போற அளவுக்கு டேமேஜ் ஆயிடும். திடீர்னு இதெல்லாம் வேலை செய்யாம நின்னு கார்டியாக் அரெஸ்ட் கூட வரும். என்னம்மா மருமகளே சொல்ற? அதிகமா சாப்பிடுறது அவ்ளோ கெடுதலா? ஆமா அத்த அப்படின்னு அதிகமா சாப்பிடுறது மூலமா ஏற்படுற தீமைகளை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா அனாமிகா. சாரதா, பிரசாத், ஸ்ரீதேவி, ரமேஷ் எல்லாரும் ரொம்ப குழப்பத்தோட பார்த்தாங்க. அத்த, நீங்க யாரும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் உங்க எல்லாரையும் பாத்துக்கறேன். ஆனா நான் சொல்ற சின்ன சின்ன விஷயங்களை பண்ணணும்.
செய்யறோம்மா.
நாங்க ஆரோக்கியமா இருக்கணும்மா. அதுக்கு என்ன சொன்னாலும் செய்றோம்.
எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல அண்ணி. அத்த, நீங்க காலையிலயும் மாலையிலயும் மார்க்கெட்டுக்கு போய் நான் சொல்றது எல்லாம் அந்த வேலைக்கு சரியான காய்கறி வாங்கணும். செய்யறம்மா. அப்புறம் மாமா, நீங்க காலையில சாயந்தரம் நம்ம வீட்டை சுத்தி இருக்க பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்தணும், புல்லு புதரையெல்லாம் கட் பண்ணணும்.
சரிம்மா.
ஸ்ரீதேவி, அப்புறம் நீ காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு வாசல் தெளிச்சு பெருக்கி கோலம் போடணும் அப்படின்னு ஸ்ரீதேவி செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் சொன்னா.
அனாமிகா, நான் என்ன செய்யறது?
உங்க காரை தினமும் நீங்க தான் வாஷ் பண்ணணும். அது மட்டும் இல்ல, நம்ம காலனில இருக்க பார்க்ல 10 ரவுண்டு ஓடுங்க அப்படின்னு சொன்னா. மறுநாள்ல இருந்து யார் யாருக்கு என்னென்ன சொன்னாலோ அது எல்லாம் அவங்களே பண்ணாங்க. காலையில டிஃபன், மதியம் லஞ்சு, சாயந்தரம் ஸ்நாக்ஸு, நைட்டு லைட் டின்னர் மட்டும் கொடுத்தா. அதனால அவங்க ஆரோக்கியம்தான் முதல்ல முக்கியம், அதிகமா சாப்பிடக்கூடாது அப்படின்னு உணர்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.